This video sponsored by Buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட், க்ரோசரி ஐட்டம்ஸ் ரொம்ப மலிவான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். குழந்தை பிறக்க வேண்டி கோழி குஞ்சியை விழுங்கிய இளைஞருக்கு நேர்ந்த கதி, பின்னணியில் ஜோதிடர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் குழந்தை பிறக்க வேண்டி உயிருடன் கோழி குஞ்சியை விழுங்கிய முப்பத்தைந்து வயது இளைஞர் பலியானார். அவரது தொண்டையில் சிக்கிய கோழிக்குஞ்சு உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் ஜோதிடர் கூறியதால் அந்த நபர் கோழிக்குஞ்சை விழுங்கி இருக்கலாம் என்று திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் அம்பிகாபுரம் அருகே கிராமத்தை சேர்ந்தவர் ஆனந்த் யாதவ், வயது முப்பத்தி ஐந்து, திருமணமானவர். இவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை பிறக்க வேண்டும் என்பதற்காக கணவன் மனைவி தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டனர். ஆனாலும் அது பலனளிக்கவில்லை. இந்நிலையில் தான் ஆனந்த் யாதவ் தனது வீட்டில் குளித்துவிட்டு குடும்பத்தினருடன் இருந்தார். அப்பொழுது அவர் திடீரென்று தனது வீட்டில் மயக்கமானார். அதை பார்த்ததும் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக ஆனந்த் யாதவை மீட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. சாந்து பாக் என்பவர் பிரேத பரிசோதனையை மேற்கொண்டார். அப்பொழுது இறந்த ஆதவ் யாதவின் தொண்டை பகுதியில் உயிருடன் கோழி குஞ்சு இருப்பது தெரிய வந்தது. மேலும் அந்த கோழி குஞ்சு தான் அவரது இறப்புக்கு காரணம் என்பதும் தெரிய வந்தது. அதாவது ஆதவ் யாதவ் தொண்டையில் சுவாச குழாய் மற்றும் உணவு பாதையை கோழி குஞ்சு அடைத்து விட்டுள்ளது. இதனால் மூச்சு விட முடியாமல் ஆனந்த் யாதவ் இறந்திருக்கலாம் என்று மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இது பற்றி பிரேத பரிசோதனை மேற்கொண்ட டாக்டர் சாந்த் பாக் கூறுகையில், நான் இதுவரை பதினைந்தாயிரம் உடற்கூராய்வு செய்துள்ளேன். ஆனால் இப்பொழுதுதான் இது போன்ற வித்தியாசமான சம்பவத்தை பார்க்கின்றேன். இதையடுத்து ஆதவ் யாதவ் தொண்டையில் கோழி குஞ்சு எப்படி சிக்கியது என்பது பற்றி போலீசார் விசாரணை தொடங்கினர். இந்த விசாரணையின் போது அவரது பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூறுகையில், ஆனந்த் யாதவுக்கு திருமணமாகி பல ஆண்டு திரு ஆகிறது. ஆனால் இன்று வரை குழந்தை பிறக்கவில்லை.
குழந்தை வேண்டி ஆனந்த் யாதவ் மாந்திரிகர்கள், ஜோதிடர்களை தொடர்ந்து சந்தித்து வந்தார். அவர்கள் சொன்னது போல் நடந்து கொண்டார். பரிகார பூஜைகளை செய்தார். தற்போதும் கூட குழந்தை வரம் கிடைக்க ஜோதிடர் அல்லது மாந்திரிகர்கள் கூறிய பிறகுதான் அவர் கோழி குஞ்சி விழுங்கியிருப்பார் என்று கூறியுள்ளனர். இது பற்றி தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தற்போது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.